இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களோடு கூட பேசும்படியாக கொடுத்த வசனம் உபாகமம் 28ஆம் அதிகாரம் 14வது வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய் என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் கேட்டுக்கொண்டு இருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகளாகிய உங்கள் ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் பேசுகின்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த வாழ்கின்ற உலகத்திலே நாம் ஒவ்வொருவரும் கூட நாம் ஆசீர்வாதமாக இருக்கணும், மேன்மையடையணும் அப்படின்னு சொல்லி தான் விரும்புகிறோம். பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், நாமும் வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி பெற்றோர்களாகிய நாமும் கூட எவ்வளவோ பிரயாசப்படுகிறோம், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். இந்த உலகத்திலே மேன்மையாய் நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். தாழ்வடையக்கூடாது, உலகத்திலே நாம் ஒரு அந்தஸ்து உள்ளவர்களாய் உயர்த்தப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் கூட விரும்புகிறோம். அப்படியானால் கர்த்தரும் கூட சொல்கின்றார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், வாழாக்காமல் தலையாக்குவேன் என்று சொல்கின்றார். இன்றைக்கு அவர் விதிக்கின்ற கர்த்தருடைய கட்டளைகளின்படி நாம் செய்யும் பொழுது அவருக்கு பிரியமான வழிகளிலே அவருக்கு செவி கொடுத்து கர்த்தருக்கு பிரியமான வழிகளிலே நாமும் கூட நடக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் உங்களையும் ஆசீர்வதிப்பார். நீங்களும் கூட கர்த்தரை பற்றி கொள்ளும் பொழுது அவருக்கு பிரியமான வழிகளிலே நீங்கள் நடக்கும் பொழுது, அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது நிச்சயமாய் உங்களையும் வாழாக்காமல் தலையாக்குவார். பிரியமானவர்களே, கீழாக்காமல் மேலாக்குவார். பிரியமானவர்களே, எந்த ஒரு மனிதனும் கூட நாம் தாழ்வாக நாம் இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு நாம் அடிமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் அதிகமாக நினைக்க மாட்டோம். நமக்கென்று ஒரு சொந்த தொழில் தந்தால் நலமாக இருக்குமே என்று சொல்லி கூட அநேக பேர் நாம் நினைப்போம். ஏனென்றால் தொழில் ஸ்தலத்திலே வேலை ஸ்தலத்திலே பிரச்சனைகள் வரும் பொழுது மற்ற நபர்கள் தேவையில்லாமல் நம்மிடத்திலே காரியங்களை செய்யும் பொழுது வார்த்தையினால பல காரியங்களை பேசும்போது நாம் எத்தனை நாட்கள் இப்படி அடிமையாக நாம் இருக்க முடியும்? நமக்கென்று ஒரு தொழில் செய்வதற்கேற்ற பண வசதிகள் இருந்தால் மற்றவர்களை சார்ந்து நாம் இல்லாதபடிக்கு நமக்கென்று நாம் சம்பாதிக்கலாமே அப்படின்னு நம்முடைய பலத்தினால் நாம் நிற்கலாமே என்று சொல்லி நாம் நினைப்போம். ஆனால் கர்த்தர் நிச்சயமாய் உதவி செய்வார். பிரியமானவர்களே, உங்களுக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை தருவார். நீங்கள் ஒருவேளை இந்த நாட்களில் கூட ஒருவேளை கலங்கி நின்று கொண்டு இருக்கலாம். நாம் மற்றவர்களுக்கு எத்தனை நாட்கள் இப்படி அடிமையாய் வாழ்வது, இப்படி நாம் எப்படி கஷ்டப்படுவது, எனக்கென்று ஒரு சொந்த தொழில் வேணும், எனக்கென்று ஒரு ஆசீர்வாதம் வேணும், இந்த பிரச்சனைகள், இந்த கடன் பிரச்சனைகள், இந்த பண பிரச்சனைகள் எல்லாம் மாறணும், கர்த்தர் என் பிசினஸ் ஆசீர்வதிக்கணும், எனக்குன்னு ஒரு தொழிலை தந்தால் நலமாக இருக்கும் அப்படிலாம் நீங்கள் நினைக்கிறீங்களா? கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கர்த்தரை பற்றி கொள்ளும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை வாழாக்காமல் தலையாக்குவார். பிரியமானவர்களே, பாருங்க, பார்வோனுக்கு பயந்து எகிப்தை விட்டு ஓடிய மோசேயை பாருங்க, கர்த்தர் வாழாக்கல, முழு இஸ்ரவேலையும் வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு பெரிய தலைவனாய் மாற்றினார். அபிஷேகத்தை கொடுத்தார், சத்துவத்தை கொடுத்தார், ஞானத்தை கொடுத்தார். அதே போல பாருங்க, தானியேலுடைய வாழ்க்கையும் பாருங்க, வேதத்துல வாசிக்கும் போது பாபிலோன் சிறையிருப்பில் சென்ற தானியேலு அங்கு வாளாகி விடல. பிரியமானவர்களே, பாபிலோன் தேசத்தில் உள்ள எல்லா ஞானிகளை பார்க்கிலும் அதிகமான ஞானத்தை கர்த்தர் தானியேலுக்கு கொடுத்தார்.
அப்படியானால் பல ராஜாக்கள் பாருங்க வந்தாங்க சென்றாங்க. ஆனா பாருங்க, தானியேலுடைய தலை உயர்த்தப்பட்டது பிரியமானவர்களே. அப்படியானால் உங்களை கர்த்தர் உயர்த்த மாட்டாரா? நீங்கள் கர்த்தரை சார்ந்து கொள்ளும் பொழுது, கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கும் பொழுது, அவர் ஆசீர்வாதத்தின் தேவன். அவரிடத்தில் எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கின்றது. வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துகிற தேவன், உங்களை வாலாக்காமல் தலையாக்குகிற தேவன். நீங்களும் கர்த்தரை பற்றிக் கொள்ளுங்கள். நீங்கள் ஜெபித்த காரியத்தில் கர்த்தர் அற்புதங்களை செய்து உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார், உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.